Welcome J S Shruthilaya family Sri Abirami துணை. இன்று அபிராமி அந்தாதி பாடல் எழுபத்தி ஒன்பதாவது பாடல் பாட இருக்கும். இந்த பாடலுடைய பொருள் என்னவென்றால், உன் விழிக்கே அருட்பார்வை, அந்த அபிராமவல்லியின் அருட்பார்வை உண்டு, வேதம் சொன்ன நல் வழி உண்டு, இல்லையெனில் பழிக்கு ஏற்பட்டு பாவங்களை தொலைத்து கெட்ட எண்ணங்களை விடுத்து உன் அருளை பெறவேண்டும் என்கிறார் பட்டர். இந்த பாடலை பாடி பாராயணம் செய்யும் பொழுது நம்முடைய கட்டுக்களில் இருந்து விடுபட படிக்க வேண்டிய பதிகமாகும். மற்றும் இந்த பாடலின் முக்கியத்துவம் என்னவென்றால், இந்த பாடல் பாடும் பொழுதுதான் அம்பிகை தன்னுடைய தாடங்கத்தை கழற்றி வானில் வீசினாள். ஆகையால் இந்த பாடலை நாம் அனைவரும் பாடி அந்த அம்பிகையின் அருள் பெறுவோம். விழிக்கே அருள் உண்டே, விழிக்கே அருள் உண்டு, அபிராமவல்லிக்கே
அபிராமவல்லிக்கு
வேதம் சொன்ன
வேதம் சொன்ன
வழிக்கே
வழிக்கே
வழிபட
வழிபட
நெஞ்சுண்டு
நெஞ்சுண்டு
எமக்கு அவ்வழி
எமக்கு அவ்வழி
கிடக்க
கிடக்க
பழிக்கே சுழன்று பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே
வெம்பாவங்களே செய்து
செய்து பாழ் நரக
பாழ் நரக
குழிக்கே
குழிக்கே அழுந்தும்
அழுந்தும் கயவர் தம்மோடு
கயவர் தம்மோடு
என்ன கூட்டினியே என்ன கூட்டினியே என்று அந்த அம்பிகையை வணங்கி அவள் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.